வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஐநா பொது சபையுடைய எழுபத்தி ஒன்பதாவது கூட்டம் வந்து செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி தொடங்குது. இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நடக்குது. பல உலக நாட்டு தலைவர்கள் ஐநா பொது சபையில் ஸ்பீச் வந்து கொடுப்பாங்க. நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எப்போ தெரியுமா பேச போறாரு? செப்டம்பர் இருபத்தி ஆறு பிற்பகல் மூன்று முப்பது மணிக்கு வந்து பேசுவார் அப்படின்னு இப்போ அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அது அவங்க டைமு, அவங்க ஊர் டைம். நம்ம இந்தியன் டைம் எப்போ தெரியுமா? செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு மேலே நம்ம பிரைம் மினிஸ்டர் பேச போறாரு. பன்னிரெண்டு முப்பதுலேருந்து மூன்று முப்பது வரைக்கும் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களுடைய ஸ்பீச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு நள்ளிரவு பன்னெண்டுக்கு மேலே, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ஆறு. இது வந்து முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலை வெளியிட்ட ஒரு ரிப்போர்ட்டு, ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து தமிழக அரசியலில் நடக்குது. நிதி ஆயோக் இருக்காங்க பார்த்தீங்களா, நிதி ஆயோக்குடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படிங்கிற அந்த டேட்டாஸை வந்து அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு பல துறைகளில் பின்தங்கி உள்ளது அப்படின்னு அண்ணாமலை ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு தமிழக அரசாங்கத்தின் மீது. அதுவும் கடந்த மூன்று வருடங்களில் பெரிய ஒரு டிராப்பு தமிழகத்துடைய பெர்ஃபார்மன்ஸில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது இப்போ பயங்கரமாக அடி வாங்கியிருக்கு தமிழ்நாடு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. நிறைய புள்ளி விவரம் கொடுத்துருக்காரு, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, ஆண் பெண் சமத்துவ குறியீடு இருக்குது பார்த்தீங்களா, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்குல்ல, அதில் நம்ம தமிழ்நாடு பத்தாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் ஒன்பதாவது பிளேஸ் வந்து தமிழ்நாடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிலையான லைஃப் ஆன் லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரேங்கிங்கில் நம்ம தமிழ்நாடு பதினைந்தாவது இடம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து முன் வச்சிருக்காரு. ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் எந்த மாநிலம் தெரியுமா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க? நாகாலாந்து மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீடு இருக்குல்ல, அதில் எந்த மாநிலம் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்கன்னா கோவா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் வந்து இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்து தான் அடுத்து அண்ணாமலை அவர்கள் சொன்ன டேட்டாஸ் தான் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, அதாவது பெண்கள், குழந்தைகள், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிரான வன்முறை கடந்த மூன்று வருடங்களில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நிதி ஆயோகுடைய டேட்டா வந்து காட்டுது. உதாரணத்துக்கு இப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு எதிரான அந்த வன்முறை இருக்குல்ல, அது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஒரு லட்சம் மக்கள் தொகையில ஏழு புள்ளி ஒன்பதாக வந்து இருந்துச்சு.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒன் லேக் பாப்புலேஷனில் பன்னிரெண்டு புள்ளி ரெண்டாக வந்து உயர்ந்திருக்கு. ஷெட்யூல்டு காஸ்ட்டுக்கு எதிரான வன்முறை அப்படின்னு வந்து நிதி ஆயோக் சொல்லியிருக்காங்க. இதுவே ஷெட்யூல்டு ட்ரைப் அப்படின்னா இருபது இருபத்தி ஒன்றில் மூணு புள்ளி ஒன்பதாக இருந்தது, இப்போ எட்டு புள்ளி நாலாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாலை விபத்து இருக்கு பார்த்தீங்களா, சாலை விபத்துகள் கடந்த மூன்று வருடங்களில் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பதிமூணு புள்ளி எட்டாக இருந்துச்சு. ஒரு லட்சம் மக்கள் தொகையில் பதிமூணு புள்ளி எட்டு அப்படிங்கிற அந்த ரேஷியோ வந்து இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி மூணாக அது வந்து உயர்ந்திருக்கு அந்த நம்பர்ஸு. சூசைட் ரேட் இருக்குது பார்த்தீங்களா, அது பதினேழு புள்ளி எட்டுலேருந்து இப்போ இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பதாக வந்து உயர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் காணாமல் போகக்கூடிய அந்த நிகழ்வுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது பார்த்தீங்கன்னா பதினோரு விழுக்காடு வந்து அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று கம்பேர் பண்ணும்போது இப்போ பதினோரு விழுக்காடுகள் வந்து அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய கண்டுபிடிப்பு திறன் இருக்கு பார்த்தீங்களா, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய அந்த திறன் அது மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் மூணு வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜாக இருந்தது புதிய கண்டுபிடிப்பு திறன், முப்பத்தி ஏழு விழுக்காடாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கு மேலே வந்து குறைஞ்சிருக்கு, பதினைந்து புள்ளி ஆறு விழுக்காடாக குறைஞ்சிருக்கு. ஒரு பெரிய ஒரு டிராப்பு புதிய கண்டுபிடிப்பு திறனை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் உற்பத்தி துறை இருக்குது பார்த்தீங்களா, உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு மிகப்பெரிய அளவில் வந்து டிராப் ஆயிருக்கு லாஸ்ட் மூணு வருஷத்தில். உயர்கல்விக்கு போகக்கூடிய மொத்த சேர்க்கை விகிதம் இருக்குது பார்த்தீங்களா, உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் அதுவும் குறைஞ்சிருக்கு. லாஸ்ட் த்ரீ இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. அடுத்து எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான மொழி திறன் மற்றும் கணித திறன், லாங்குவேஜ் மற்றும் மேத்ஸு, இந்த திறன் பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய அளவில் வந்து ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு அண்ணாமலை நிதி ஆயோக் கொடுத்த அந்த புள்ளி விவரங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி தமிழக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. கடைசியாக அண்ணாமலை அவர்கள் ரெண்டு பாயிண்ட்டை சொல்லி அவருடைய அறிக்கையை வந்து முடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடியின சமூகத்துக்கு எதிரான வன்முறை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது டேட்டால வந்து தெரியுது. இதுல இருந்து சமூக நீதிக்கு எதிரான போக்கு தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் பெண்கள், குழந்தைகள் அவங்களுக்கு எதிரான வன்முறை வந்து அதிகரிச்சிருக்கு, ரோடு ஆக்சிடென்ட் வந்து அதிகரிச்சிருக்கு, சாலை விபத்துகள் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற டேட்டாவை பார்க்க முடியுது. இதிலிருந்து மதுவுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு மக்கள் வந்து ஆளாயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அதனால இது போன்ற விஷயத்தை ஒழுங்காக பார்த்துட்டு கடந்து போயிடாம ப்ராப்பரான ஸ்டெப் எடுக்கணும், ஆக்ஷன் எடுக்கணும் தமிழக அரசாங்கம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக திமுக கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ பாஜகவினர் வந்து news eighteen இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சேனலை விமர்சனம் வந்து பண்றாங்க. karthigai selvan இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அவருடைய சமூக வலைதளத்தில் இந்த நிதி ஆயோக்குடைய இந்த டேட்டாவெல்லாம் போட்டு சிறப்பாக செயல்படும் தமிழக அரசாங்கம் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. எதோட கம்பேர் பண்ணியிருக்காரு அப்படின்னா நேஷ்னல் ஆவரேஜ் இருக்குது பார்த்தீங்களா, நேஷ்னல் ஆவரேஜோட கம்பேர் பண்ணி நேஷ்னல் ஆவரேஜை விட கூட இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பாக செயல்படும் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு அப்படிங்கிற மாதிரி news eighteen karthigai selvan வந்து பதிவு போட்டிருக்காரு. இதுக்கு பாஜகவினர் கடும் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாடு ஆரம்பத்திலிருந்து நல்லா தான் வந்து போய்க்கிருக்கு. ஆனால் லாஸ்ட் மூணு வருஷத்துல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல டேட்டா எப்படி இருந்துச்சு, இப்போ வந்து டேட்டா எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அப்போ லாஸ்ட் த்ரீ இயர்ஸ்ல தமிழ்நாடு பெரிய ஒரு சரிவை வந்து சந்திச்சிருக்கு. பிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நிறையா செக்டார் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸில் பின்தங்கி இருக்கு அப்படிங்கிறத தான் இந்த டேட்டா வந்து காட்டுது. அப்படி வந்து செய்தி போடுங்க, லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னு செய்தி போடுங்க. அதை விட்டுட்டு நேஷ்னல் ஆவரேஜோட கம்பேர் பண்ணி நீங்களே சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நீங்களே சமாதானப்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த ஒரு பத்து வருஷத்தில் நேஷ்னல் ஆவரேஜை விட மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கும் தமிழ்நாடு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு பாஜகவினர் செக் வந்து வைக்கிறாங்க. இந்த ஒரு டிபேட் வந்து நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.